arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, கரிநாள் என்றால் என்ன, அந்த நாட்களிலே எவற்றை செய்யலாம் எவற்றை செய்யக்கூடாது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இந்த கரிநாள் அப்படின்னா என்ன தெரியுமா அர்த்தம்? சூரியனுடைய தீட்சிண்யம் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள் என்று பொருள். இது entirely based on the geographical science தான். இதை நம்ம நன்னா தெரிஞ்சுக்கணும். நம்முடைய முன்னோர்கள் ஒரு ஆராய்ச்சி செய்து இந்த நாட்களிலே சூரியனுடைய தீட்சிண்யம் அதிகமாக இருக்கும், ஒரே இடத்திலே அதனுடைய அந்த பாகைகள் வந்து குவியும் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்து வச்சிருக்கா. இது எப்படி சார் அந்த நாள்ல கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொன்னா, இப்ப கூட நம்ம நிறைய கோவில்ல பாக்குறோம் இல்லையா, சித்திரை மாதம் 1, 2, 3 ஆகிய தேதிகளில் மட்டும்தான் இந்த இடத்திலே கரெக்டா அந்த மூலஸ்தானத்தின் மேல அந்த சூரியனுடைய கதிர்கள் உழும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றா. அதே மாதிரி ஒவ்வொரு மாசத்துல ஒவ்வொரு கோவில்ல சொல்லியிருப்பா, இந்த கோவில்ல கரெக்டா மூலஸ்தானத்தின் மேல காலையில சூரிய உதயத்தினேயே அந்த சூரியனுடைய ஒளி படும் அப்படின்னு சொல்லியிருப்பா. அதெல்லாம் சூரிய ஸ்தலமாகவே வழிபடுவார்கள். இன்னும் ஒரு சில ஆலயங்கள்ல பார்த்தோம்னா அது மேற்க பார்த்த ஸ்தலமா இருக்கும். மாலையில சூரியன் அஸ்தமிக்கும் பொழுது அவர்களுடைய கதிர்கள் அந்த மூலஸ்தானத்து மேல விழுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கா இல்லையா. இது குறிப்பிட்ட ஒரு தேதியிலே மட்டும்தான் சொல்லியிருப்பார்கள். அதுவும் பார்த்தோம்னா தமிழ் மாதத்தினுடைய அந்த தேதிகளிலே சொல்லி இருப்பார்கள். அதே மாதிரிதான் இந்த கரிநாள் என்கின்ற விஷயம் கூட சூரியனினுடைய தீட்சண்யம் அதிகமாக இருக்கக்கூடிய நாட்கள். இதையும் எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கான்னா தமிழ் மாதத்தினுடைய தேதிகளை வைத்துத்தான். இது கான்ஸ்டன்டான ஒரு விஷயம். வருஷா வருஷம் இந்த தேதிகள் மாறவே மாறாது. எல்லா வருடங்களிலேயுமே இந்த தேதி கரிநாள்னு சொன்னா அந்த தேதியில் தான் கரிநாள் என்பது வரும். நீங்க எக்ஸாம்பிளுக்கு நமக்கு தெரிஞ்ச ஒரு கரிநாளே எடுத்துக்கலாமே. தை மாதம் 3ஆம் தேதி நம்ம கரிநாள்னு வச்சிருப்போம். நீங்க பஞ்சாங்கத்துல பார்த்தேன்னா தை 1, 2, 3 ஆகிய 3 நாட்களுமே கரிநாள்னு கொடுத்துருப்பா. இது இந்த வருஷம் மாத்திரமில்லை, எல்லா வருடங்களிலுமே தை மாதத்தினுடைய முதல் 3 நாட்கள் கரி நாட்கள் தான். இந்த மாதிரி ஒரு கான்ஸ்டன்டா ஒவ்வொரு மாதத்திலையுமே ஒரு சில தேதிகளை கொடுத்திருப்பார்கள். இந்த தேதிகள் கரிநாட்கள் அப்படின்னு கொடுத்திருக்கா. இந்த கரிநாள்னு சொன்னா அன்றைய தேதியிலே சூரியனுடைய தீட்சண்யம் அதிகமாக இருக்கும். எந்த பகுதியில் அப்படிங்கிறது முக்கியம் இல்லையா. இது ஜாகிரபிக்கல் சயின்ஸுங்கிறதுனால இந்த புவியியல் அமைப்பின்படி இந்த கரிநாட்கள் என்பது tamilnadu, kerala மற்றும் தட்சிண ஆந்திர பிரதேசம் சொல்றார். தட்சிண ஆந்திர பிரதேசம் மற்றும் தட்சிண கர்நாடகம் அப்படிங்கிற இந்த தென் தமிழகத்தை பொறுத்தவரை, அதாவது இந்த தென்னாட்டிலே மட்டும்தான் இந்த கரிநாட்கள் கணக்கிலே எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. கொஞ்சம் ஆந்திராலே கொஞ்சம் மேலே போயிட்டாலும் சரி, கர்நாடகாலே இந்த பெங்களூர் தவிர கொஞ்சம் மேலே போயிட்டாலும் சரி, அங்கெல்லாம் இந்த கரிநாளை பத்தி பேசவே மாட்டா. கேரளால இந்த கரிநாள் அப்படிங்கிறது உண்டு. நம்முடைய இந்த தமிழர்கள் கண்டுபிடித்த ஒரு விஷயம்தான் இந்த கரிநாட்கள். இந்த நாட்களிலே பகல் பொழுதிலே, அதாவது சூரியனுடைய தீட்சண்யம் சொல்லிட்டோம் இல்லையா, ஆக சூரிய உதய காலத்திலிருந்து சூரிய அஸ்தமனத்திற்குள்ளாகத்தான் சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும் சொன்னார். ஏன்னா சூரியனுடைய தீட்சண்யம் அதிகமா இருக்கும் பொழுது ஒரு விதமான உஷ்ணம், ஒரு விதமான கசகசப்பு அப்படிங்கிறது இருந்துன்னு இருக்கும். அந்த நேரத்திலே ஒரு முழுமையான நற்பலன்கள் கிடைக்காது. அப்படிங்கிறதுனால சுப நிகழ்ச்சிகளை மட்டும் தவிர்க்க வேண்டும்னு சொல்லியிருக்கா. இதுல நம்ம என்னென்ன சார் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னா, திருமணம், கிரகப்பிரவேசம் முதலான சுப நிகழ்ச்சிகளை செய்யக்கூடாது. அதே மாதிரி வளைகாப்பு, சீமந்தம், காது குத்தல்லாம் சொல்றோம் இல்லையா, இதையெல்லாம் பண்ணக்கூடாது. இந்த காது குத்தல்ங்கிறது நான் ஆயுஷ் ஹோமத்தை அன்னைக்கு பண்றேன், அன்னைக்கு கரிநாளா வந்துருதுன்னு சொன்னா அங்கே விதிவிலக்கு என்பது உண்டு. ஜென்ம நட்சத்திரத்திற்கன்று ஆயுஷ் ஹோமத்தை பண்ணி நீங்க காது குத்தல் பண்ணா தாராளமா பண்ணலாம். அதனை விடுத்து நாம நாள் நட்சத்திரம் வச்சு காது குத்தும் பொழுது அது கரிநாளாக இருந்தால் அந்த நாட்களிலே செய்யக்கூடாது. அதே நேரத்திலே ஒரு இறை வழிபாடு செய்ய வேண்டும். நம்ம வந்து நான் குலதெய்வம் கோயிலுக்கு போறேன்னு சொன்னா அதுக்கெல்லாம் கரிநாள் dhosham பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. நாம் பிரயாணம் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஏதோ புதுசா ஒரு பிரயாணம் பண்ண போறேன், ஒரு தொலைதூர பிரயாணம் செய்ய போறேன் அப்படின்னு சொன்னா அதை கரிநாள் நேரத்திலே செய்யக்கூடாது. அது மாலை பொழுதாக இருந்தால் நீங்கள் பிரயாணத்தை துவக்கலாம். பகல் பொழுதிலே துவக்கும் பொழுது அது கரிநாள் தோஷமுடைய நாளாக இருந்தால் அந்த நாளிலே கண்டிப்பாக பிரயாணத்தை துவக்க கூடாது. எதை எதெல்லாம் பண்ணலாம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஹீட் எனர்ஜியை வச்சுட்டு ஒரு சில விஷயங்களை ப்ரொடியூஸ் பண்ணுவா இல்லையா, அதுக்கெல்லாம் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு இப்படி யோசிங்களேன், நம்ம வீட்டில் வந்து ஒரு சோலார் தகடு அப்படிங்கிறத நான் பதிக்கிறேன், ஒரு சோலார் ஹீட்டர் போட போறேன்னு சொன்னா அதை நீங்க தாராளமா கரிநாள் அன்னைக்கு போடலாம். அதே மாதிரி ஒரு புதுசா ஒரு அடுப்புங்கிறது கட்ட போறோம்னு சொன்னா அதை நீங்கள் செய்யலாம். அடுப்பு கட்டுறது, ஒரு கிச்சன்ல வந்து ஒரு மாடிஃபை கிச்சன் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். ஆனால் கிரகப்பிரவேசமோ பால் காய்ச்சதலோ அந்த கரிநாளில் செய்யக்கூடாது. அது சூரிய உதயத்திற்கு முன்னதாக இருந்தால் தோஷம்ங்கிறது வராது. சூரியன் இருக்கின்ற பகல் பொழுதிலே மட்டும்தான் இந்த கரிநாள் dhosham என்பது. அதுவும் எங்கேன்னு சொல்லி பார்த்தோம்னா நம்முடைய தமிழகம், kerala மற்றும் இந்த தட்சிண ஆந்திர கர்நாடக பகுதிகளிலே மட்டும்தானே தவிர அதனை தாண்டி மேலே இருக்கிறவாளுக்கும் கிடையாதுங்கிறதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இதை நான் ஏன் வலியுறுத்தி சொல்றேன்னா, அமெரிக்கால என் பையன் ஏதோ ஒரு கிரகப்பிரவேசம் பண்ண போறான், வாத்தியார் நாள் குறிச்சு கொடுத்துருக்கார். நம்ம பஞ்சாங்கத்துல பார்த்தோம்னா அது கரிநாள்னு போட்டிருக்கே, அன்னைக்கு போய் வாத்தியார் அங்க குறிச்சு கொடுத்துருக்காருன்னு சொன்னா இந்த கரிநாள் தோஷமானது அமெரிக்காவுல எடுக்காது அப்படிங்கிறதையும் நீங்க பார்த்துக்கணும். ஏன் என்று சொன்னால் இந்த கரிநாள் என்பது முழுக்க முழுக்க புவியியல் சார்ந்த ஒரு கணக்கு. இந்த கணக்கு நம்முடைய தமிழகத்திற்குத்தான் பொருந்தும் என்பதையும் நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். இதனை நினைவிலே கொண்டு நாம் செயல்படும் பொழுது இதை நான் ஏன் மறுபடியும் வலியுறுத்தி சொல்றேன்னா, நிறைய பேர் இது ஒரு குறையாவே சொல்றா. அவளுக்கு நாள் வைக்க தெரியல, பாம்பேல என் புள்ள இருக்கான், அந்த புள்ள வந்து வேலையில போய் ஜாயின் பண்ணணுங்கிறதுக்காக கேட்டான், அங்க இருக்கக்கூடிய வாத்தியார் வந்து கரிநாள் வச்சு கொடுத்துட்டார் மாமா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பா. அதிலே நாம் குறை காணக்கூடாது. ஏன்னு சொன்னா அந்த ஊர் பஞ்சாங்கத்திலே கரிநாள் என்கின்ற ஒரு விஷயமே இருக்காது என்பதுதான் நிஜம். இதனை நாம் புரிந்து கொண்டு செயல்படும் போது எல்லா செயல்களிலுமே நமக்கு வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்கும். சர்வே ஜனாக சுகினோ பவந்து.